சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற தலைப்பிலே நாம் இன்று சிந்திக்கலாம். படைத்தல் என்று எடுத்துக்கொண்டோமானால் இறைவன் எல்லா உயிர்களையும் படைத்துக் கொண்டே இருக்கின்றார். காத்தல், இறைவன் எல்லா உயிர்களையும் காத்து கொண்டே இருக்கின்றார். அழித்தல், அழித்தல் என்று வரும்பொழுது மட்டும் நாம் அனைவரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால், இறைவன் நம்மை அழித்து விடுவார் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவன் நம்மை அழிக்கவில்லை. இறைவன் எதை அழிக்கிறார் என்றால், இறைவன் நம் நினைவுகளை அழிக்கின்றார். என்ன நினைவுகளை அழிக்கின்றார்? நம் முன்ஜென்ம நினைவுகளை அழிக்கின்றார். உடலிலே இருந்து ஆன்மா பிரிந்த பின்பு அந்த ஆன்மாவை பதப்படுத்தி அடுத்த பிறவியில் பிறப்பதற்கு முன் முன்ஜென்ம நினைவுகளை அனைத்தும் அழித்து அந்த ஆன்மாவை அடுத்த பிறவியில் பிறக்க வைப்பார். இதைத்தான் இறைவன் அழித்தல் என்ற தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். நம் முன்ஜென்ம நினைவுகளை அழிக்கும் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். ஏன் முன்ஜென்ம நினைவுகளை அழித்து இன்னொரு பிறவியை கொடுக்கிறார் என்றால், முன்ஜென்ம நினைவுகளோடு நாம் பிறந்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், என்ன நடக்கும் என்று பாருங்களேன். நீதான் என் மனைவி, நீதான் என் கணவன், நீங்கள் தான் என் பிள்ளைகள், இது என் வீடு, இது என் சொத்து அப்படி என்று போய் நிற்போம். அப்படி நின்றால் என்னவாகும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகையால் இறைவன் நம் முன்ஜென்ம நினைவுகளை அழிக்கின்றார் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, ஆத்ம வணக்கம்.